ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். எப்பொழுதுமே மனம் கவர்ந்த திரைப்படங்களை பற்றி உங்கள்கிட்ட பேசுறதும், அதே சமயத்துல நான் ரொம்ப ரசிச்ச ஒரு சில பாடல்கள் பற்றி உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதும் இப்போ ஒரு வழக்கமாக வச்சுட்டு இருக்கிறேன். அந்த வகையில வந்து எனக்கு பிடிச்ச பாடல் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் ரெண்டு பாடல் பற்றி நான் பேசியிருந்தேன். அவ்வப்போது ஏதாவது ஒரு பாடல் கேட்கும் பொழுது அந்த பாடலை கேட்டப்பவே அதை பற்றி உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு தோணும். அந்த வகையில் நான் கேட்ட ஒரு அருமையான பாடல் இன்னைக்கு கேட்டது கே எஸ் சித்ராம்மா பாடிய அற்புதமான பாடல் பூவே பூச்சூடவா அப்படிங்கிற படத்துலேருந்து. இந்த படமே வந்து ஒரு வித்தியாசமான கதைக்களங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல ஃபாசில் அவர்கள் டைரக்ஷன்ல வந்த படம் அது. இந்த படத்துடைய கதை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பேத்திக்கும் ஒரு பாட்டிக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பு, அவங்களுக்குள்ள இருக்கிற எமோஷன், அதுதான் வந்து படம். இந்த படத்தோட கதை அப்படின்னு சொல்றப்ப என்னன்னா வேற யாரும் பெரிய ஹீரோக்களே இல்லை. ஆனா மலையாளத்தில் நடிக்கும்போது ஒரு சின்ன கேரக்டர், ஒரு ஏத்த வீட்டுல ஒரு சைட் அடிக்கிற ஒரு பையன் ஒரு கேரக்டர், அந்த கேரக்டர் வந்து மோகன்லால் பண்ணியிருப்பாரு. ஆனா தமிழ்ல வந்து அப்படி பெரிய கதாநாயகர்கள் யாரும் ஏத்துக்கலன்னு நினைக்கிறேன். அந்த வகையில வந்து அது ரொம்ப சின்ன ரோலா இருக்கே அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா எஸ் வி சேகர் சார் அதை ரொம்ப அருமையா பண்ணியிருப்பார். அவருக்கு ஃப்ரெண்டா சார்லி. இதெல்லாம் வந்து அந்த படத்துடைய கதை. ஆஹ் அந்த படத்துல குட்டி குட்டி பசங்க நிறைய பேர் வருவாங்க. இந்த படத்துடைய ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்கும்பொழுது எனக்கு அந்த பாட்டு பூவே பூச்சூடவா அப்படிங்கிற சாங், இந்த சாங் கேட்குறப்ப எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். ஆஹ் அது காரணம் என்னன்னா ஜேசுதாஸ் அவர்கள் பாடின வெர்ஷனும் சரி, சித்ராமா பாடின வெர்ஷனும் சரி, ரெண்டுமே நல்லா இருக்கும். எனக்கு ஜேசுதாஸ் சார் பாடின வெர்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். காரணம் அந்த வாய்ஸுடைய வசீகரம். நான் ஒரு மேல் வாய்ஸுங்கிறனால மேல் வாய்ஸ் சொல்றேன். சித்ராமா அதனால கோச்சுக்காதீங்க. சித்ராமா வந்து ஃபீமேல் வாய்ஸ்க்கு எல்லாத்துக்கும் அவங்களுக்கு பிடிக்கும். லிரிக்ஸ், இந்த பாட்டோட லிரிக்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு கதையை எமோஷனலாக இருக்கிறப்போ அந்த கதையை வந்து அந்த ஒரு சீனில் சொல்கிறத விட ரெண்டு மூணு சீனாக இது பண்ணி டயலாக்ல சொல்லி அவங்க திரும்பி பார்த்து அழுது இப்படிலாம் சொல்கிறத விட ஒரு பாட்டில் ஒரு வரியில சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் வந்து எனக்கு இந்த படத்திலே அந்த மொத்த கதையவே ஒரு ஒரு அருமையான வரி ஒரு, அதாவது என்னன்னா இந்த பாட்டி அந்த பேத்திக்காக ஏங்கிட்டு இருக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணை கூட்டு போயிட்டான், அந்த ஹஸ்பண்ட் வந்து கூட்டு போயிட்டான். போனதுக்கப்புறம் பேத்தியை பார்க்கவே இல்லை. அப்போ வந்து என்ன எனக்கு எப்படி இருந்திருக்கும், நான் எவ்வளோ நாள் வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லி பத்மினி அந்த கதாபாத்திரத்தை அவ்வளோ நல்லா பண்ணியிருப்பாங்க. அப்போ அழைப்பு மணி எந்த வீட்டில் கேட்டாலும் ஓடி நான் வந்து பார்ப்பேன், தென்றல் என் வாசல் தீண்டவே இல்லை, கண்ணில் வெண்ணீரை வார்ப்பேன், கண்களும் ஓய்ந்தது ஜீவனும் தேய்ந்தது, ஜீவ தீபங்கள் ஓயும் நேரம் நீயும் நெய்யாக வந்தாய், இந்த கண்ணீரில் சோகம் இல்லை இன்று ஆனந்தம் தந்தாய், பேத்தி என்றாலும் நீயும் என் தாய். அதாவது இந்த வரிகளை பத்தி சொல்லும்பொழுது இல்லை, அழைப்பு மணி எந்த வீட்டில் கேட்டாலும், அழைப்பு மணி எந்த வீட்டில் கேட்டாலும் அந்த பாட்டிக்கு அத்தனை வருஷமா வந்து அந்த பேத்தி வந்து என்னைக்காவது ஒரு நாள் இந்த கதவை தட்டுவா அப்படிங்கிற அந்த எண்ணம் இருந்திருக்காது. எப்போ யார் வீட்டில் அந்த சுத்துறாதுல காலிங் பெல், அப்புறம் அந்த காலிங் பெல் சவுண்டு கடாங் கடான்னு அடிக்கும். ஸோ அந்த காலிங் பெல் சவுண்டு கேட்டாலே உடனே போய் கதவை திறந்து போய் யார் வந்திருக்கா, ஏத்து வீட்டுக்கா, ஏ நம்ம வீட்டுக்கு இல்லையா. அதாவது அழைப்பு மணி எந்த வீட்டில் கேட்டாலும், அதுதான் அந்த வரியுடைய ஸ்பெஷாலிட்டி. ஓடி நான் வந்து பார்ப்பேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச வரி அதில் என்னன்னா, கண்களும் ஓய்ந்தது ஜீவனும் தேய்ந்தது. கண்களும் ஓய்ந்ததுன்னா அப்படியே பார்த்து பார்த்து அப்படியே இந்த அந்த ஏக்கத்துல அந்த கண்ணு தவிச்சுக்கிட்டே இருக்கு. என்னைக்காவது நாள் வருவாங்களா வருவாங்களா. ஜீவனும் தேய்ந்தது, வயசும் ஆயிடுச்சு, அப்படியே ஜீவனும் தேய்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயசும் ஆயிடுச்சு. ஜீவ தீபங்கள் ஓயும் நேரம், அதாவது வாழ்க்கைங்கிற அந்த அந்த ஒரு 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 மாதிரி அந்த வயசாகி போய் அப்படியே கொஞ்சம் எல்லாம் முடங்கி போற அந்த டைம்ல நீயும் நெய்யாக வந்தாய். அத அவ வந்தோடனே, நதியா கேரக்டர் வந்தோடனே, பேத்தி வந்துட்டானோடனே திருப்பி ஒரு புத்துணர்ச்சி. அந்த புத்துணர்ச்சியில வந்து அந்த வயசெல்லாம் மறந்துருச்சு. ஆ I am very young, என் பேத்தி வந்துட்டா, நான் அவளோட டைமை ஸ்பெண்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீயும் நெய்யாக வந்தாய் அப்படிங்கிற அந்த லைன். அதுக்கப்புறம் எனக்கு என்னன்னா, இந்த கண்ணீரில் சோகம் இல்லை இன்று ஆனந்தம் தந்தாய். அதாவது ஆனந்த கண்ணீருங்கிறத ரொம்ப அழகா எழுதியிருப்பாங்க. இந்த கண்ணீரில் சோகம் இல்லை இன்று ஆனந்தம் தந்தாய், பேத்தி என்றாலும் நீ என் தாய். இந்த வரியும் அதுக்கப்புறம் இந்த பாட்டுடைய அந்த பல்லவி, பூவே பூச்சூடவா இளம் நெஞ்சில் பால் வார்க்கவா, வாசல் பார்த்து கண்கள் பூத்து காத்து நிற்பேன் வா. அதாவது அவ்வளவு அருமையான வரிகள். இந்த வரிகளை எழுதிய அற்புதமான கவிஞர் வைரமுத்து அவர்கள். அவருக்கு மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இந்த பாட்டை இவ்வளவு காலமா நிறைய பேர் கேட்டிருப்போம், இருந்தாலும் இந்த வரிகளுக்காகவே அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கணும். ஏன்னா ஒரு எமோஷனலை சொல்லக்கூடிய ஒரு எமோஷனை நம்ம அந்த இடத்துல நம்ம வந்து சில சீன்ல சொல்ல முடியாது, ஆனா மியூசிக்ல ஒரு பாட்டுல சொல்லலாம். எதுக்காக ஒரு படத்துல பாட்டு வேணும், ஒரு படத்துல எதுக்கு பாட்டு வேணும், இந்த கேள்வி நிறைய பேருக்கு இருக்கு. ஆஹ் இங்கிலீஷ் படத்துலலாம் பாட்டே இல்லையே சார், ஒரு படத்துல வந்து எதுக்கு சார் பாட்டு வேணும் அப்படின்னப்போ, பாட்டு வந்து அங்க இருக்கக்கூடிய எமோஷனை, ஒரு பாசத்தை, ஒரு அம்மா மேல் கொண்ட பாசத்தை, ஒரு காதலை, ஒரு நட்பை, ஒரு வெறுப்பை, இதெல்லாம் சொல்றதுக்கு தான் பாட்டு வேணும். ஏன் இப்பெல்லாம் பாட்டு இல்லை? ஏன்னா நான் சொன்ன இந்த நாலு எமோஷனும் படத்துல இல்லை, அதான் காரணம். படத்துல வந்து அந்த மாதிரி சென்டிமெண்டான காட்சிகள்லாம் இப்போ ரொம்ப ரேரா வருது. அப்படி இருந்தால் தானே அங்கே பாட்டு வரும், அப்படி இல்லைன்னா அங்கே பாட்டு தேவையில்லை அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. ஸோ படமே இங்கிலீஷ் படமா இருக்கணும் சார், விறுவிறுப்பாக இருக்கணும் சார், எல்லாம் நியாயம்தான். விறுவிறுப்பாக இருந்தால் ஓகே. ஆனால் கதைகள் மட்டுமே முக்கியம், கதாநாயகனை விட கதை ரொம்ப முக்கியம், கண்டென்ட் ரொம்ப முக்கியம், நம்ம சொல்ல வந்தது முக்கியம் அப்படிங்கிறத எனக்கு தெரிந்து நான் பிறந்து வளர்ந்து வந்த அந்த காலகட்டங்களில் ப்ரூவ் பண்ணது இயக்குனர் ஃபாசில் அவர்கள். அற்புதமான கதை, அருமையான கதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுலலாம் வந்து ஒரு ஹீரோ, ஒரு ஹீரோயின், வில்லன், கமர்ஷியல் ஹிட்டு, அடி, பயங்கரமான ஃபைட்டு, இப்படியெல்லாம் இருந்த காலகட்டத்தில் மகேந்திரன் அவர்களும் ஃபாசில் அவர்களும் பாலு மகேந்திரா அவர்களும் இப்படி எல்லாரும் வந்து கதைகளை மையமாக கொண்டு, பாலச்சந்தர் அவர்களும் பாரதிராஜா அவர்களும் எல்லாருமே கதையை மையமாக கொண்டு, மணிரத்னம் அவர்களும், இப்படிப்பட்ட இயக்குநர்கள்லாம் ஏன் இன்னைக்கு ரொம்ப பாராட்டுறோம், ஏன் அவங்களை கொண்டாடுறோம்னா ரீசன் அவங்க எல்லாரும் கதையை மையமாக கொண்டு அருமையான திரைப்படங்கள் எடுத்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான புரட்சிகரமான கதை தான் இந்த பூவே பூச்சூடவா. அந்த பூவே பூச்சூடவால வந்து எனக்கு அதே மாதிரி அந்த ரெண்டாவது சரணமும் ரொம்ப பிடிக்கும். காலம் கரைந்தாலும் கோலம் சிதைந்தாலும் பாசம் வெளுக்காது மானே. காலம் கரைந்தாலும் கோலம் சிதைந்தாலும் பாசம் வெளுக்காது மானே. இந்த வரைக்கும் என்ன, காலம் கரைந்தாலும், காலம் எவ்வளவு நாளானாலும், கோலம் சிதைந்தாலும், வயசாகி போய் நான் அப்படியே போய் ஒரு ஒரு இதுவானாலும் தளர்ந்து போனாலும் பாசம் வெளுக்காது மானே. இந்த பாசம் வெளுக்காது மானேங்கிறதுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான ஒண்ணு என்னன்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க, என் ஃபேமிலியில வந்து நிறைய அட்டாச்மெண்ட்டே இல்லை சார், பசங்கள்லாம் சரியா பேசிக்க மாட்டேங்கிறாங்க, பசங்கள்லாம் வந்து அம்மா மேல பாசமா இருக்க மாட்டேங்கிறாங்க, அப்பா மேல பாசமா இருக்க மாட்டேங்கிறாங்க, அக்கா தங்கச்சிக்குள்ள பாசம் இல்லை அப்படின்னு இப்பெல்லாம் நிறைய ஃபேமிலியில சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க டிட்டாச் ஆகிறதுக்கு அவங்க கையில இருக்கக்கூடிய அந்த ஒரு வேற diversion, mobile phone, tab, computer அப்படிங்கிற அந்த டைவர்ஷன் தான் அவங்களுக்கு வந்து இதெல்லாம் கொண்டு போகுது. ஆனா இது எதுவுமே இல்லைனாலும் ஒரு காலகட்டத்துல பாசம் மட்டும்தான் இருந்தது, அன்பு பாசம் இருந்தது. அந்த ஓடி போய் அக்காவுக்காக வந்து தம்பி போய் ஓடி போய் கடையில வாங்கிட்டு வர்றதும், தம்பிக்காக அக்கா ஏதாவது சேர்த்து வச்சு வாங்கிட்டு வர்றதும், அண்ணனுக்காக தம்பி போய் நிக்கிறதும், தம்பிக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அந்த அண்ணன் வந்து ஏய் நான் இருக்கேன்டா, யாரா என் தம்பி மேல கை வைக்கிறது அப்படிங்கிறதும், இந்த மாதிரியான எமோஷன் வந்து தற்போதைக்கு நிறைய ஃபேமிலியில இல்லை. அப்படிங்கிற காரணத்தினால இந்த பாசம்ங்கிற அந்த வார்த்தை இருக்குல்ல, அது வந்து நிறைய பேருக்கு இப்போ வந்து புரிய மாட்டேங்குது. எது பாசம் அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. ஒரு குடும்பத்தில் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் காட்டுவது தான் அந்த அருமையான பாசம். அதை ரொம்ப அருமையா அந்த ஒரே வரியில, காலம் கரைந்தாலும் கோலம் சிதைந்தாலும் பாசம் விழுக்காது மானே. என்ன அருமையான பாடல். இந்த பாடலை நான் கேட்கும் போதே எனக்கு தோணுச்சு, இந்த பாடலை வந்து இன்னைக்கு நம்ம சொல்றோம். ஏன்னா அந்த எமோஷன், அந்த பாட்டிக்கும் பேத்திக்கும் உள்ள அந்த எமோஷன், அந்த அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த உறவு, அந்த அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த எமோ ரொம்ப ஒரு மாதிரி ஆத்மார்த்தமா இருக்கும் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கும் போது. அதுல ஒரு இன்னொரு வரி எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வரி என்னன்னா, இந்த பொன்மானை பார்த்து கொண்டே சென்று நான் சேர வேண்டும். இதுக்கு முன்னாடி ஒரு வரி வரும், நீரில் குளித்தாலும் நெருப்பில் எரிந்தாலும் தங்கம் கருக்காது தாயே. நீரில் குளித்தாலும் நெருப்பில் எரிந்தாலும் தங்கம் கருக்காது தாயே. தங்கம் கருக்காது, அது நீர்ல போட்டாலும் சரி நெருப்புல. அது மாதிரி பொன்முகம் பார்க்கிறேன் அதில் என் முகம் பார்க்கிறேன். முடிஞ்சு போச்சு ரெண்டே வரியில. பொன்முகம் பார்க்கிறேன், பொன்முகம் பார்க்கிறேன்னா இதுக்கு இந்த பொன்னொன்று கண்டேன். பொன் என்பதை பொன் தங்கம் அப்படின்னு சொல்லலாம், பொண்ணு பார்க்க போறேன் பொண்ணு அப்படின்னு சொல்லலாம். பொன்முகம் பார்க்கிறேன் அப்படின்னா நதியாவோட ஃபேஸை பார்த்து பொன்முகம் பார்க்கிறேன் அப்படின்னா உன் ஃபேஸை பார்க்கும்போது என் பொண்ணு எனக்கு ஞாபகத்துக்கு வர்றா. பொன்முகம் பார்க்கிறேன் அதில் என் முகம் பார்க்கிறேன், என்ன மாதிரியே இருக்கா என் பேத்தி. என்ன ஒரு லைன்.
உண்மையிலேயே வைரமுத்து அவர்கள் வந்து இந்த மாதிரி பாடல்கள் எழுதிய வைரமுத்து அப்படிங்கிறப்போ எனக்கு அப்படியே அவர் மேல ஒரு பெரிய மதிப்பே வருது. அவ்வளோ அற்புதமான அந்த வரிகள் எழுதியிருக்கார். பொன்முகம் பார்க்கிறேன் அதில் என் முகம் பார்க்கிறேன், அற்புதம். ஸோ இந்த பாடலை இன்னைக்கு டைம் கிடைக்கும் போது நைட் நேரத்தில் அப்படியே கேளுங்க. சும்மா தூக்கம் அப்படி கண்ணில் சொக்கும், அப்படியே தூங்கிடுங்க, ஏஞ்சிடாதீங்க. தூங்கிட்டு காலைல நல்லா ஃப்ரெஷ்ஷாக எந்திரிச்சு உங்கள் வேலையை துவங்குங்க. ஏன் இந்த பாட்டை கேட்க சொல்கிறேன்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இப்படிப்பட்ட பாடல்கள்லாம் கேட்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிற அந்த வயசானவங்க மேலேயும் நம்முடைய குழந்தைகள் மேலேயும் இன்னும் கொஞ்சம் பாசம் ஜாஸ்தியாகும். அப்படிப்பட்ட அற்புதமான பாடல் தான் பூவே பூச்சூடவா இளம் நெஞ்சில் பால் வார்க்கவா. இன்னும் நிறைய பாடல்கள் பற்றி சொல்றேன், தொடர்ந்து பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ThiraiKural.